இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொதுவாக இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க, அது குழந்தையாக இருந்தாலும் சரி வயசானவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இளகின மனசு உள்ளவங்க. ஆனால் வெளியில் அந்த இருமாப்போடு இருக்கிறது, அந்த கம்பீரமாக நிற்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க, ஐயோ இந்த ஆள்ட்டியா, நான் சிம்மராசிக்காரன் பையன்ட்ட பேசவே முடியாது. இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி கிரகங்கள்னு சொன்னால் செவ்வாயும் சுக்கிரனும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறது இந்த சிம்மராசிக்கு உண்டான சாபக்கேடு. இது கடகராசிக்கும் பொருந்தும். ஆனால் சிம்மராசிக்கு அதீத சாபம். உங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதி 2, 12 கூடிய புதன் உங்களுக்கு வந்து பாதகாதிபதிங்கிறதுனால இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான வழிபாடு, எந்த தெய்வத்தை வழிபட்டா நல்லது நடக்கும்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். 12 ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால், இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான பிறப்பு பலன், அந்த பிறப்பு பலன் வரிசையில் இப்போ சிம்ம ராசிக்கு சொல்ல போகிறோம். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொதுவாக இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க, அது குழந்தையாக இருந்தாலும் சரி வயசானவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நான் தான், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும்னு கொஞ்சம் அதிகார வரம்பில் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இது சிம்ம ராசியில் பிறந்தாலே வந்துடுங்க. அது வந்து நான் வந்து ஒருத்தரை மட்டும் குறிப்பிட்டு சொல்லக்கூடாதுங்கிறது சபதர்மம். அதனால் நான் வந்து குறிப்பிட்ட சில பேரை சொல்கிறதில்ல. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இளகின மனசு உள்ளவங்க. ஆனால் வெளியில் அந்த இருமாப்போடு இருக்கிறது, அந்த கம்பீரமாக நிற்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க, ஐயோ இந்த ஆள்ட்டியா, நான் சிம்மராசிக்காரன் பையன்ட்ட பேசவே முடியாது அப்படிம்பாங்க. ஆனால் இளகின மனம் கொண்டவர்கள். இந்த சிம்மராசிக்காரன் மாதிரி ஒரு ஃபிலிம்சி மைண்ட் யாருக்கும் கிடையாது. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த இந்த ஒரு படத்தில் ஒரு ஏதோ ஒரு டைலாக் வரும், ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேன்னு என் முடிவை நானே மாற்ற மாட்டேன்னு. அது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அவ்வளவு சூப்பராக பொருந்தும்.
இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி கிரகங்கள்னு சொன்னால் செவ்வாயும் சுக்கிரனும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இதில் குரு வந்து 5ஆம் வீட்டு அதிபதி, அவர் தான் அஷ்டமாதிபதியும் கூட. அதனால் கொஞ்சம் குரு நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். சூப்பரான இடம்னா 5ஆம் இடத்துல குரு இருந்துட்டாருன்னா விசேஷம். 10ஆம் இடத்துல குரு இருந்துட்டாருன்னா வாக்சாதுரியம் ஏற்படும். 10ஆம் இடத்துல குரு இருந்தாருன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிஷம் ஒரு கைவந்த கலையாக இருக்கும். இந்த 10ஆம் இடத்துல குரு இருந்தாருன்னா உபதேச தொழில் கிடைக்கும். Professor, college teacher, school teacher இதெல்லாம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உகந்த விஷயமாக இருக்கும். இதில் வந்து தலைமை பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த ஒரு இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் சரி, you will be the forerunner, you will be the centre of attraction. நீங்கள் கலைத்துறையில் இருந்தால் நீங்கள் தான் வந்து ஃபோர் ரன்னர். நீங்கள் வந்து மீடியாவில் இருக்கீங்க, நியூஸ் பேப்பர் வாசிக்கிறீங்க, இல்லை நியூஸ் ரீடராக இருக்கீங்க, இல்லை வந்து ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருக்கீங்க, ப்ரொஃபஸராக இருக்கீங்கன்னா நீங்கள் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பீங்க. பிரின்சிபலாக இருக்கக்கூடிய, தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய தகுதி உடையவர் இந்த சிம்மராசி நண்பர்கள். இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னா பிடிவாத குணம் ஜாஸ்தி. இவங்ககிட்ட வந்து ஸ்மூத்தாக பேசணும். இவங்ககிட்ட அதிகாரமாக பேசினீங்கன்னா நீ என்ன அதிகாரம் பண்ணுற, இது கடகராசிக்கும் கொஞ்சம் பொருந்தும், ஆனால் சிம்மராசிக்கு ரொம்ப ஜாஸ்தி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்த ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட தட்டி கொடுத்து தான் வேலை வாங்கணுமே தவிர மிரட்டி வேலை வாங்க முடியாது. அதாவது கையில் குச்சி வச்சிட்டிங்கன்னா அவங்க சண்டை போடுறதுக்கு தயார்னு இறங்கிடுவாங்க. அதே சமயம் இவங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது வந்து லேட்டர் ஸ்டேஜில் நிம்மதியை தராது. இது வந்து ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அவங்க முதல் 40 வருஷம் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா கடைசி 40 வருஷம் நிம்மதி இருக்காது. இந்த சிம்ம ராசிக்கு உண்டான சாபக்கேடு இது கடக ராசிக்கும் பொருந்தும். ஆனால் சிம்ம ராசிக்கு அதீத சாபக்கேடு. ஏன் இந்த ரெண்டு ராசிக்கு மட்டும் அப்படின்னு கேட்டேன்னா, 7ஆம் வீட்டு அதிபதி சனி. அதனால லேட்டர் ஸ்டேஜில் இவங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஏமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிம்மராசியில் பிறந்த பையனுக்கு வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, நல்லா டான்ஸ் ஆடும். இந்த மணல் கயிறுன்னு ஒரு படத்தில் வந்து திரு எஸ் வி சேகர் வந்து ஒரு 7 கண்டிஷன் போடுவார். இந்த சிம்மராசிக்காரங்க அந்த கண்டிஷன்லாம் போடுவாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு அதுக்கேற்ற மாதிரி ஏமாத்திடுவாங்க. ஸோ கடைசியில் ஒரு 40 வருஷம் இதில் வந்து முதல் ஆரம்பத்தில் தெரியாது. ஆரம்பத்தில் இந்த ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க என்ன பண்ணிடுவாங்க, மறந்து அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து 15 வருஷம் கழித்து இவங்களுக்கு 20 வயசு கல்யாணம் 20வது இந்த சில்வர் ஜூப்ளி கொண்டாடும் போது தான் ஒவ்வொரு ரகசியமாக உடையும்.
என்னது நீ 10th ஃபெயிலா? அப்போ இத்தனை நாளாக பிஏ பாஸ் பண்ணியிருக்கேன்னு நினச்சேனே, பிகாம் பாஸ் பண்ணியிருக்கேனே கேட்டால் அப்போ தான் பிரச்சனை ஒவ்வொன்றா வரும். ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைங்கிறது வந்து லேட்டர் ஒன்றா முதல் பாகம் சந்தோஷமாக இருந்தால் பின்பாகம் சங்கடமாக இருக்கும். முதல் பாகம் சங்கடமாக இருந்தால் பின்பாகம் சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அதனால் உங்கள் வாழ்க்கை துணை நேர்மையாக இருக்காராங்கிறத கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து போகிறதுங்கிறது வந்து அடிக்கடி போயிட்டு வருவாங்க. இந்த ஒரு படத்தில் வந்து வடிவேலு அவர்கள் ஃபாரின் போயிட்டு ஃபாரின் என்னையா நீ நான் வந்து தென்காசி போகிற மாதிரி நீ அடிக்கடி போயிட்டு வரிய என்ன மாமா அப்படிங்கிற மாதிரி இந்த சிம்மராசிக்காரங்க நிறைய ஃபாரின் போவாங்க, போயிட்டு போயிட்டு வருவாங்க. அங்கே போய் நிரந்தரமாக தங்குறதுங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய லக்னத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதி 2, 12 கூடிய புதன் உங்களுக்கு வந்து பாதகாதிபதிங்கிறதுனால உங்கள் வாயால் உங்களுக்கு சில விஷயங்கள் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கௌரவம் கெடுறதுக்கு உங்கள் வாய் தான் காரணம். குடும்பமே உங்களுக்கு சில சமயம் எதிரியாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் மறைவு ஸ்தானங்களில் பிரச்சனை இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களால் வெளியில் சொல்ல முடியாது, எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு வைத்த வலின்னு வெளியில் சொல்ல முடியாது. இல்லை எனக்கு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் உங்களால் வெளியில் சொல்ல முடியாது. வெளியில் சொல்ல முடியாத விஷயத்தை தான் நீங்கள் வந்து டாக்டர்கிட்டே போய் பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வண்டி வாகன வகையில் உங்களுக்கு வந்து சொத்து அமையறதுல, வண்டி வாகன வகையில் அமையறதுலாம் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன்னா 4ஆம் வீட்டதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் நீச்சமாக இருந்தார்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே 4ஆம் வீட்டதிபதி 6ஆம் இடத்துல மகர ராசியில் உச்சமாக இருந்தார்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கடன் தான் இருக்குமே தவிர சொத்து இருக்காது. நீங்கள் கேட்கலாம், சார் 4ஆம் வீட்டதிபதி உச்சமாக இருக்காரே, எனக்கு சொத்து நிறைய கிடைக்குமான்னா சொத்து வாங்குவீங்க, அதனால கடன் ஜாஸ்தி ஆகும். இதில் வந்து வண்டி வாகன வகையில் உங்களுக்கு ரத்தம் சார்ந்த விஷயங்களோ அல்லது அடிபடுறதுக்கோ ஸ்க்ராச்சஸ், உடம்புல ஸ்க்ராச்சஸ் விழுறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த சிம்மராசியில் பிறந்த ஆண் பெண்கள் வண்டி வாகனத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம் செய்ய வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அடிக்கடி கீழே விழுந்து வாரி இழுத்துட்டு வருதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? போன அந்த பக்கம் விழுந்த ஸ்கிட்டாச்சு, ஊரில் போகிறவனுக்கெல்லாம் ஸ்கிட் ஆகாது, ஆனால் அந்த சிம்மராசிக்காரனை மட்டும் அங்கே போய் விழுந்துட்டு வருவான். ஸோ இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்திற்கு குறைவு இருக்காது, அட்லீஸ்ட் ஒரு குழந்தையாவது இருக்கும். ஆனால் குரு 5ஆம் வீட்டு அதிபதி குரு கடகத்தில் உச்சம் அடையக்கூடாது உங்களை பொறுத்த வரைக்கும். அப்படி உச்சமடைந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமைவதில் சிக்கல் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த குழந்தை பிறந்தாலும் அதை உங்களால் வளர்க்க முடியாது, யாருக்காவது தத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே சமயம் எதிரிகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் மோதுறதெல்லாம் பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க. நீங்கள் பெரிய ஆள் தான், டாப் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல் ஜெயண்ட்ஸ் கூட தான் நீங்கள் மோதுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லையும் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான வழிபாடு, எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லது நடக்கும்னா சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. சிவனை என்னைக்கெல்லாம் வழிபடணும்னா டெய்லி நித்திய பிரதோஷம்னு சொல்லக்கூடிய சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 6 மணி நித்தம் தினம் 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 சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 6 மணி சிவ வழிபாடு, சிவ அஷ்டோத்திரம், லிங்காஷ்டகம், பில்வாஷ்டகம், பைரவாஷ்டகம், ஸ்ரீருத்ரம், சமக்கம் இதை சொல்லி வழிபடுங்க. பிரதோஷ காலத்தில் அந்த அந்த மாதம் மாதம் அமாவாசைக்கு முன்னாடி பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் எந்த வேலை, எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் சரி, எந்த கோடிக்கணக்கில் பணம் வந்தாலும் சரி, நான் பிரதோஷ வேலையில் நான் சிவன் கோயிலில் தான் இருப்பேன்னு நின்றுட்டு அங்கே போயிட்டு யாருக்காவது உதவி செய்யுங்க. அங்கே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் சாமியை எங்கே உணரலாம் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கல் மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த கல்லை, அந்த சிவனை வழிபட்டு விட்டு அந்த சிவன் சார்பாக இங்கு நடந்து கொண்டிருக்கும் உடல் ஊனமுற்றவர்கள், வயதானவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒன்றும் இல்லையா, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். வீட்டில் போகும்போது ஒரு 5 லிட்டர் கேனில் தண்ணி எடுத்துகிட்டு போங்க, ஒரு குட்டி வாட்டர் கப் எடுத்துகிட்டு போங்க, அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி கொடுங்க. அதை விட புண்ணிய காரியம் வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு புண்ணியத்தை செய்து கொள்வது அவசியம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உங்களுக்கு சிவனின் அருள் கிடைக்கும். சிவ வழிபாடு மட்டுமே உங்களுக்கு அமோக பலன்களை ஏற்படுத்தும். சிவனையே குருவாக ஏற்று வழிபடுங்கள். வாழ்க்கையில் அறிவுரைகள் காட்டிலும் அறிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ நம்ம உங்கள் ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த 2 வருஷம், நான் 2 வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், 2027 டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் 2 கொடுத்துருக்கேன். ஒன்று direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க.
எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.